தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவியை ஏற்க மறுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக, உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக இருப்பவர்கள் தங்களுடைய பதவி காலம் முடிந்த பின்பு மத்திய அரசு, மாநில அரசு கொடுக்கின்ற பதவிகளை வகித்து வருவார்கள். இது அரசியல் ஆதாயங்களுக்காக இந்த பதவிகள் வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகின்றன. அதாவது தங்களுடைய நீதிபதி பதவி காலத்தில் தனக்கு வேண்டியவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கிய காரணத்தினால் பதவி காலம் முடிந்த பின்பு அவர்களுக்கு அந்த மாநில மத்திய அரசுகள் பதவி வழங்குவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் நீதித்துறையில் ஊழல் நிலவுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக அயோத்தி தீர்ப்பு வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளுக்கு பாஜக அரசு பதவி வழங்கியது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் ஓய்வு காலத்துக்கு பின்பு பாஜக வழங்கிய பதவியை அனுபவித்தார்கள். இது சர்ச்சைக்குரியதாக பேசப்பட்டது. இதனால் தற்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai அவர்கள் தங்களுடைய நீதிபதி பதவி காலத்துக்கு முன்பு, தங்களுடைய ஓய்வுக்கு பின்பு மத்திய மாநில அரசுகள், அரசியல் கட்சிகள் கொடுக்கிற பதவிகளை ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ஏற்கக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளார். அது நீதித்துறைக்கு களங்கம் ஏற்படுவதாக அறிவித்துள்ளார். ஆகவே தன்னுடைய ஓய்வு காலத்துக்கு பின்பு மத்திய மாநில அரசுகள் வழங்குகிற எந்த பதவியையும் தான் ஏற்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார். பொதுவாக நீதித்துறையில் இருப்பவர்கள், நீதிபதியாக இருப்பவர்கள் தங்களுடைய ஓய்வு காலத்துக்கு பின்பு அரசியல் கட்சிகளோ அல்லது மத்திய மாநில அரசுகளோ வழங்குகிற எந்த பதவியையும் ஏற்கக்கூடாது. அவ்வாறு ஏற்றால் தங்களுடைய பதவி காலத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கு சாதகமாக, அரசியல் கட்சிகளுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும், சந்தேகத்துக்கு உள்ளாவார்கள். ஆகவே நீதிபதியாக இருப்பவர்கள் தங்களுடைய ஓய்வு காலத்துக்கு பின்பு எந்த பதவியையும் ஏற்கக்கூடாது என்று தற்போதைய உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி PR Gavai தெரிவித்துள்ளார். இது அனைவரும் வரவேற்கத்தக்க ஒன்றாகும்.